ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி இருக்கிறாய்? எழுந்திரு தங்கமே, உன் முகத்தில் வாட்டம் தெரிகிறது. இன்றைய நாளை அழகாக விடிந்துள்ள நாளை அருமையாக மாற்ற வேண்டாமா? ஏன் இப்படி கலங்கி இருக்கிறாய்? வேண்டாம் தங்கமே, உனக்குள் இருக்கும் நம்பிக்கையின்மையை வெளியே தூக்கி எறிந்துவிடு. எழுந்திரு, இப்போது சந்தோஷமாக எழுந்திரு. முருகா, இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு எழுந்துவிடு. என் பிள்ளைக்காக பேச வந்தேன். என் பிள்ளையின் நிலை கண்டு பேச வந்தேன். என் பிள்ளையின் மன வருத்தத்தை போக்க இப்போதே நான் வந்துவிட்டேன். அதனால் தான் அவசர அவசரமாக வந்தேன், என் பிள்ளையை நிலையை மாற்றுவதற்கு. உன்னுடைய நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் எல்லாம் மாறி வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பிரகாசமாக இருக்கப் போகிறாய். மனதளவில் கூட யாருக்கும் எந்த துரோகமும் நினைத்ததில்லை. உண்மையாக இருக்கிறாய். உன்னை எத்தனையோ பேர் ஏமாற்றிச் சென்று விட்டார்கள். அவர்களை கூட கணப்பொழுதில் கூட விளையாட்டாக கூட திட்டவே இல்லை. நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றவில்லை. யாருக்கும் சாபங்கள் கொடுத்ததில்லை. கைவிட்டு சென்றவர்களுக்கோ வழிவிட்டு விட்டாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையின் மனநிலை ஏன் இப்போது இப்படியாயிற்று? அடுத்த அடி எடுத்து வைக்க வேண்டும் அல்லவா? யார் ஏமாற்றினால் என்ன, நீ ஏமாறாமல் இருந்தால் சரி, அதுவே போதுமானது. அந்த அளவு மனப்பக்குவத்தை நீ பெற்றுவிட்டாய். இருந்தும் அதை இப்போது பயனில்லாமல், அந்த நினைப்பே இல்லாமல் வேறு எதையோ உன் மனமானது இப்போது நாடிக்கொண்டிருக்கிறது. நீ எப்போதும் கலங்கியதில்லை, ஆனால் இப்போதோ கலங்கிக் கொண்டேதான் இருக்கிறாய். ஒருபோதும் நீ என்னிடத்தில் தேவையில்லாததை கூட கூறியதில்லை.
தப்பானவர்களுக்கு பாடம் புகட்டி விடுங்கள் என்று மட்டும்தான் அதிகபட்சமாக கேட்கிறாய். இந்த மனதிற்கு இந்த மனதிற்காகத்தான் இந்த Murugan உன்னை என் பிள்ளையாக மனதார ஏற்றுக்கொண்டேன். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களையெல்லாம் விட்டு கொடுத்து கொண்டே வந்தாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். வேறு யாருக்கும் தெரியாது. வேறு யாருக்கும் தெரியவும் வேண்டாம். நீ கடந்து வந்த துன்பங்கள் எவ்வளவு மோசமானது என்று எனக்கு தெரியும். உன்னை ஏமாற்றியவர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு தெரியும். சூழ்நிலைகள் ஒட்டுமொத்தமாக சூறாவளியாக சூழ்ந்து விட்டது உனக்கு. ஆனாலும் அதில் போராடி எழுந்து வந்து நின்று விட்டாய். பின்னென்ன தங்கமே, இதை விடவா வேண்டும்? உன்னால் முடியும் என்று நம்புகிறாய்தானே? உன் குடும்பத்தை உன்னால் ஓட்ட முடியும் என்று நம்புகிறாய்தானே? எடுத்த காரியத்தை செய்ய முடியும் என்று உன்னால் நம்ப முடிகிறதானே? நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை, நம்பினால்தான் வெற்றியை பெற முடியும். உன் வெற்றியை தடுக்க யாராலும் முடியாது. நீ சந்திக்கும் சிக்கல்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். அது உன்னை பாடாய்படுத்துவதற்கு அல்ல. உனக்கான வந்த சிக்கல்கள் எல்லாம் உன்னை தடுத்து நிறுத்த அல்ல. வாழ்க்கையில் நீ எப்படி பண்பட்டு இருக்க வேண்டும் என்று செதுக்க வந்தது. அப்படிப்பட்ட சிக்கலை துன்பம் என்று எண்ணாதே, மனதால் கூட எண்ணி விடாதே, வருத்தப்படாதே. அவநம்பிக்கையோடு இருந்துவிடக்கூடாது. என் பிள்ளை நீ மனதில் உறுதியாக இருக்கணும். உன் மனமானது தெம்பாக இருக்கணும். என் Murugan இருக்க என்ன பயன் பயம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கணும். பயம் உன்னை ஒட்டவே ஒட்டாது. நான் இருக்கிறேன், உனக்கு ஏன் கவலைப்படுகிறாய்? இப்போது ஒரு சின்ன முடிவு எடுத்திருக்கிறாய். அது தேவையில்லாத முடிவு. அந்த முடிவை தூக்கி எறிந்து விடு. அந்த முடிவானது தப்பான வழியில் சென்றுவிடும். தவறை பண்ணிவிடக்கூடாது என் பிள்ளை. அந்த தப்பான எண்ணத்தை கைவிட்டு விடு. வேண்டாம், வேண்டவே வேண்டாம். உன்னால் முடியும். உன் ஊரில் வாழ்ந்து காட்ட முடியும். உன் ஊரில் வாழ்ந்து காட்ட முடியும். அது போதும் உனக்கு. யாரும் உன்னை தூக்கிவிட தேவையே இல்லை. நீயே எழுந்து விடுவாய். அந்த அளவுக்கு மனதில் பக்குவம் இருக்கிறது, தைரியம் இருக்கிறது. இது தெரியாமல் தைரியம் இல்லாமல் இருப்பது போல் நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ நடிக்கவில்லை, எனக்கு தெரியும்.
உன்னுடைய பாழும் மனதானது ஏதோ பாழும் கிணற்றில் விழுந்தது போல் இருக்கிறது. திணறிக் கொண்டிருக்கிறாய். நீச்சலிட தெரிந்தும் உன்னை இழுப்பது போல், யாரோ உன்னை இழுப்பது போல் நீயாக நினைத்து கொள்கிறாய். அது என்ன சேற்று புதையலா இழுத்து கொள்வதற்கு? இல்லை. எதையும் கடந்து வர முடியும். நீ திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை. உன் மனதில் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதித்துவிடும் என்ற திறமை உன்னிடத்தில் இருக்கிறது. அதை வெளிக்காட்ட வேண்டும், வெளிக்கொணர வேண்டும். உன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்தால்தான் உன்னை சுற்றி உள்ள மக்கள் பயப்படுவார்கள், அதிர்வார்கள், தப்பை செய்யக்கூடாது என்று பின்வாங்குவார்கள், பழிவாங்கக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும். நீ படுத்துக்கொண்டால் யார் பார்ப்பது? பயந்தால் படுத்து விடுவாய், படுத்தால் எழ முடியாது. எழுந்து விடு, நிமிர்ந்து நிற்பாய். உன் வாழ்க்கை அழகான ஓட்டத்தில் ஓடும். உன்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் உன் பின்னாலேயே வந்து விடுவார்கள். யாருக்கு என்ன கதி என்று நினைக்காதே. உனக்கென்று ஓரிடம் இருக்கிறது, அதில் தனித்துவம் இருக்கிறது. உன்னுடைய திறமையை எல்லாம் கொட்டி நீ எதை மனதில் நினைக்கிறாயோ அது நினைத்தபடி நடக்கும். அதை பார்த்து விழி பிதுங்குவார்கள், கண் பிதுங்குவார்கள். எப்படி இருந்த இவர்கள் இப்படி மாறிவிட்டார்கள் என்று அவர்களுக்கே புரியாத அளவு நீ புரிய புரிதிராக இருப்பாய். கவலைப்படாதே. நல்லதையே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. கலங்காதே. எழுந்திரு தங்கமே. இன்று அருமையான நாள், உனக்கான நாள், இனிதான நாள். இந்த நாளை அழகாக வாழ்ந்துவிடு. ஓம் முருகா போற்றி போற்றி.